ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பத்மா முன்னாடி மாயா வந்து சீனுக்கு வந்து முத்தம் கொடுத்து மாஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். செம ரொமான்டிக்கான எபிசோடு. வியூஸ் சரியாகவே போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி மகாலிங்கம் வந்து சிவராமன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இங்கே பாருங்க, நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க. உங்கள் அண்ணனுக்கு வந்து கிடைக்க வேண்டிய மரியாதை அதுக்கப்புறமா வந்து பரிவட்டன்லேருந்து எல்லாமே உங்களுக்கு தான் கிடைக்கணும். நீங்கள் வந்து எதுவுமே வேணான்னு சொல்கிறதுனால இப்போ சமீபத்தில் பாருங்கள், உங்கள் அண்ணி கூட வந்து முதல் மரியாதை வாங்கிட்டு போகிறாங்க. அப்புறம் உங்கள் குடும்பத்தில் வந்து மரியாதை எப்படி இருக்கும் நீங்கள் ஒன்றும் சொல்ல தேவையில்ல. அவங்க வீணாக போனவங்க நாலு பேர் வந்து தேவையில்லாமல் ஊரில் வந்து புரளி பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்காகலாம் வந்து நான் வந்து என் அண்ணனையும் என் அண்ணியும் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கார்கிட்ட போய் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி மகாலிங்கம் வந்து பார்வதி கிட்ட, இங்கே பாருமா, உன் புருஷன் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து உன் அண்ணனை நம்பியே இருக்கான், அது வந்து சரியாக வராது. உனக்கும் வந்து பையன் இருக்கான், அவனுக்கும் வந்து எல்லா விஷயங்களும் நீங்கள் செய்யணும்னு நினச்சா எல்லாமே போய் வந்து ஒவ்வொரு தடவையும் கெஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இது சரிப்பட்டு வராது, நீ தாம்மா இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். நான் வேணால் வக்கீலை வர சொல்லி சொல்கிறேன். அதுக்கடுத்து உங்கள் பேர்லேயும் வந்து சொத்து இதெல்லாம் இருந்தால் தான் ஊரில் உள்ளவங்க வந்து இப்படி பேசாமல் மதித்து தனியாக மரியாதையாக நடத்துவாங்க. உன் குடும்பமும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறது தப்பு இல்லைல்ல அப்படின்னு நிச்சயமாக நான் வந்து இதை பற்றி முடிவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் வந்து கரெக்டாக சீனு வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கப்போ வந்து மாயா வந்து காஃபி எடுத்துகிட்டு கொடுக்கலான்ட்டு வராங்க. மாயா வந்து கண்ணாடி முன்னாடி பார்த்துட்டு வந்து ஃபீல் பண்ணுறாங்க, நம்ம காலேஜ் போகிறப்போ வந்து ப பைக் ஓட்டிகிட்டு எவ்வளோ மாசாக வந்து கேரம் போர்டு விளாண்டுட்டு அட்டகாசமாக பேண்ட் ஷர்ட்டில் இருந்தோம். இப்போ பாரு புடவை கட்டிக்கிட்டு மாயா நீ தானா, இப்போ பாரு குடும்ப பாங்க அழகாக வந்து காஃபி எடுத்துகிட்டு சீனுவை வந்து பெட் காஃபி எழுப்பி விடுறதுக்கு வந்திருக்கேன். ஆனால் இந்த வாழ்க்கை அதோட ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி சீனுவை எழுப்பி காஃபி கொடுக்கலான்ட்டு வர்றப்போ பத்மா வந்துடுறாங்க. இங்கே பாரு நிறுத்து, யாரை கேட்டு நீ வந்து என் பையனுக்கு காஃபி கொடுக்குற அப்படின்னு. என்ன பொண்டாட்டியை வந்து உரிமை எடுத்துக்கலான்னு பார்க்குறியா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அவன் வந்து நைட் ஃபுல்லாக வந்து வேலை செஞ்சுட்டு இப்போ தான் டயர்டாக தூங்கிட்டு இருக்கான், அவனை எழுப்பி தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொன்னோன்னே, நீ நினைக்கிறதெல்லாம் வந்து கனவுல கூட நடக்காது, என் பையன் வந்து உன்னை ஏற்றுக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பத்மா போயிடுறாங்க. ஓ அந்தளவுக்கு பண்ணிட்டாங்களா, இருங்க இப்போ வந்து நான் பண்ணுற கெலாட்டால் நிச்சயமாக வந்து எல்லோரும் வந்து அலற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து லிப்ஸ்டிக் எடுக்கிறாங்க மாயா. எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து சீனுவோட கன்னத்தில் வந்து வரைஞ்சி வச்சிடுறாங்க. வரைஞ்சோன்னே வந்து சீனு வந்து எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சோன்னே எதுக்காக நீ இங்கே வந்து உட்காந்துருக்க, நீ நினைக்கிறதெல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னோடனே நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னோடனே, சீனு சீனு கோவப்படாத சீனு, உனக்காக தான் காஃபி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சாப்பிடு அப்படின்னு சொல்கிறோம். பரவாயில்ல இருக்கட்டும், நான் வந்து வெளில போகிறேன் அப்படின்னு. இப்படியேவா போக போகிறேன்? ஆமாம் இப்படி தான் போவாங்க காலைல ஏஞ்சோன்னே, வேறு என்ன பண்ணணும், சரி சரி போ அப்படின்னு மாயா வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்கா. இவ எதுக்கு காலையில் வந்து இவ்வளோ தூரம் வெக்கப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியை போய் வந்து பார்த்துட்டு, அத்தை ஒரு காஃபி கிடைக்குமா அப்படின்னு வந்து கேட்டோன்னே, ஆ கொடுத்துட்டா போச்சு அப்படின்னு பார்த்துட்டு இந்த பக்கம் லிப்ஸ்டிக் கரையை பார்த்துட்டு ஜானகி வெக்கப்பட்டு சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்டா இப்படியே வாடா வருவ அப்படின்னு சொல்லி, ஏன் இதையே கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை போய் பார்க்கலான்ட்டு வருவாங்க. நீங்களாவது ஒரு காஃபி கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டோன்னே, ஏன்டா நீ வந்து மாயா கூட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு எங்கள் முன்னாடி நாடகம் ஆடிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்கீங்களா, இரு முதல்ல வந்து உன் அம்மா கிட்ட சொல்லி உன்னை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன ஒரு காஃபி தானே கேட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப மணி இங்கேருந்து வராப்புல பார்த்துட்டு, டேய் நடத்துடா நடத்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன நடத்துங்கிற? குட் மார்னிங் அப்படின்னு சொல்கிறாங்க. குட் மார்னிங், ஆ உனக்கு எப்போவுமே வந்து குட் மார்னிங் தான், எனக்கு தான் வந்து எப்போ பார்த்தாலும் உன் அம்மா திட்டிக்கிட்டே இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. என்ன ஒன்றுமே புரியல, ஆளாளுக்கு பொடி வச்சே பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து பார்வதி வந்து பத்மாவை அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே வந்து பார்க்குறாங்க, முகத்தை பார்த்துட்டு, என்னடா நானும் வந்து நீ வந்து உன் மேலே வந்து ரொம்ப மரியாதை வச்சுருந்தேன், கடைசியில் வந்து நீ இப்படி வந்து மாயா கூட வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்கியாடா அப்படின்னு சொன்னோன்னா உன்னை அடிக்கணும் அப்படின்னோன்னா கையை தூக்கி வாங்குறாங்க. ஏம்மா நான் என்ன செஞ்சேன் அப்படின்னப்ப கரெக்டாக மணி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏய் அவங்க வந்து புருஷன் பொண்டாட்டி அவங்க சந்தோஷமாக இருக்காங்க, அதில் உனக்கு என்ன பிரச்சனை வந்தது, தேவையில்லாமல் எதுக்கு நீ வந்து வளர்ந்த பிள்ளைய வந்து கல்யாணம் ஆனவனை அடிக்க வர அப்படிங்கிறப்ப, ஏன் என் பிள்ளைய வந்து நான் திட்டக்கூடாதா அப்படின்னா, அதெல்லாம் நீ செய்யக்கூடாது, அவன் வந்து யார், தன்னோட பொண்டாட்டியை மனசில் வந்து பேரெல்லாம் எழுதி வச்சிருக்கவன், அவன் இது கூட வந்து மாறல, அவன் அப்பயே மாறிட்டான், நீ தான் சொன்னால் நம்ப மாட்டேங்கிற, அது இப்போ வெளி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் தெரியுது, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னடா இது அப்படிங்கிறப்ப நீ போய் உன் முகத்தை போய் பாரு அப்படின்னு சொல்லி பத்மா வந்து சொல்கிறாங்க. போய் வந்து கண்ணாடி போய் பார்க்குறாங்க. பார்த்தா வந்து அந்த முகத்தில் வந்து லிப்ஸ்டிக் வந்து ஒட்டி இருக்கிறது, முத்தம் ஒட்டி இருக்கிறது தெரிஞ்சவொடனே இந்த பக்கம் வந்து மாயாவை பார்த்து கோவத்தோடு வந்து வராங்க. மாயா வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே சிரிக்கிறாங்க. ஏய் என்ன விளாட்றியா, நீ தானே முத்தம் கொடுக்க சொன்ன, அதனால தான் கொடுத்தேன் அப்படின்னு மாயா வந்து சொன்னோன்னே, இங்கே பாரு நீ இப்படிலாம் வந்து மனசு மாறி மாட்ட அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. இங்கே பாரு இதே வேலையாக போச்சு, அப்போ மட்டும் என் காஃபியெல்லாம் வந்து பாதி வந்து குடிச்ச அப்படின்னு கிண்டல் பண்ணோன்னே, அதெல்லாம் நான் உன்னை லவ் பண்ணிகிட்டு இருந்தப்ப, இப்போ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன் மேலே நான் கோவமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப நில்லு மாயா அப்படிங்கிறாங்க. உடனே முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து ஹாலில் வந்து ஓடி பிடிச்சி விளாட்றாங்க. இந்த பக்கம் சீனுவும் துரத்தி துரத்தி விளாண்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு பத்மாவும் சரி பார்வதியும் என்ன இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்து சந்தோஷமாக மணி வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கா? அம்மா நான் ஒன்றும் பண்ணலம்மா, இவ தாம்மா வேணும்ட்டே இந்த மாதிரி நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறப்ப மாயா வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே சொல்கிறாங்க, போச்சிங்கன்னு நீ வந்து உள்ள ஒரு விஷயம் பேசுகிற, வெளியில் ஒரு மாதிரி பேசுகிற, எனக்கு வெக்கமாக வருது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெக்கப்பட்டுக்கிட்டே போயிடுறாங்க. மணி வந்து நடத்து நடத்து அப்படின்னு மாயாவை பார்த்து சந்தோஷமாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து செம கோவத்தில் வந்து இது பார்வதி வந்து சொல்கிறாங்க, பத்மா அவன் முது முழுசாக வந்து அவன் வந்து மாயா பக்கம் மாறிட்டான், அதை வந்து வெளியில் சொல்லாமல் நடிச்சுக்கிட்டு இருக்கான், எனக்கு என்னமோ சரியாக படலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து வக்கீல் வராங்க. வக்கீல் வந்தோன்னே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு ரகுராம் வந்து உட்கார சொல்லிட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி இல்லை முக்கியமான ஒரு விஷயம் பார்வதி வர சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விஷயமா எனக்கு தெரியாமல் அப்படின்னு சிவராமன் கேட்குறப்ப, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. ஜானகி வந்து கேட்டால், நான் உங்ககிட்டலாம் பேச விருப்பப்படலை, இந்த மாதிரி வந்து நான் பேச போகிறது வந்து ரகுராம் அவர்கிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப சரி சொல்லு அப்படின்னா, இந்த வீட்டில் வந்து அவருக்கான மரியாதை என்ன தான் இருக்குது, இந்த ஊரில் என்ன தான் இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியலை. ஒரு சின்னதாக வந்து ஒரு காசு இப்போ வந்து ஒரு ஐயாயிரரூபா பத்தாயிரரூபா கொடுக்கலான்னு போனோம் கோவிலுக்கு, ஒருத்தர் கூட மதிக்கவே இல்லை. இந்த குடும்பத்தில் வந்து அவர் வந்து வெறும் எடுபடியாகவே இருக்கார் அப்படின்னு சொல்கிறப்ப அதனால் சொத்தை பிரித்து கொடுங்க அப்படின்னோன்னா யாரை கேட்டு சிவராமன் வந்து கோவத்தில் அடிக்க போயிட்டாங்க, தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, என்னை மீறி வந்து நீ ரொம்ப ஓவராக தான் பேசிக்கிட்டு இருக்க. ஆமாம், இந்த குடும்பத்தில் வந்து முதல்ல பரிவட்டம் வந்து இவருக்கு தான் கிடைக்கணும், அண்ணனுக்கு. அண்ணன் வேணான்னு சொன்னோன்னா அப்போ நியாயப்படி உங்களுக்கு தானே வாங்கியிருக்கணும், அதை விட்டுட்டு எதுக்கு இவங்க வாங்கிக்கிட்டாங்க, அவங்களுக்கு கூட மரியாதை கிடைக்கிது இந்த ஊரில் வந்து, ஆனால் உங்களுக்கு எதுவுமே இல்லைங்கிறது எனக்கு வருத்தமாக இருக்காதா அப்படின்ற. சும்மா தேவையில்லாமல் பேசாத, அண்ணி வந்து என்கிட்ட கேட்டாங்க வந்து எடுத்துக்க சொல்லி, நான் வந்து அண்ணன் பேச்சை மீற முடியாது வேண்டான்னு சொன்னதுனால அண்ணன் வந்து அண்ணி வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, அதுக்கு வந்து என்ன இப்போ இந்த குடும்பத்துக்கு தானே கிடச்சிருக்கு, அதோட விடுவியா அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் என்னால் அப்படிலாம் விட்டுட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு வந்து பார்வதி வந்து பேசுகிறாங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் நமக்குன்னு ஒரு தனி சொத்து குடும்பம் தனித்தனியாக இருந்தால் தான், இந்த கூட்டு குடும்பத்தில் வந்து இருந்தால் எதுவுமே சரியாக வராது, நாம் தனியாக போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. அதை கேட்டோன்னே வந்து ரகுராம் வந்து என்னப்பா முடிவு பண்ணியிருக்க அப்படின்னு சொன்னோன்னா, இவளை வந்து அடிக்க வேணாம் நானும் பார்த்துட்டு இருக்கேன்னு பார்வதி மேலே கோவப்படுறாங்க. அவங்க கேட்டபடி எல்லாருக்குமே இந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு சரிசமமாக சொத்தை பிரித்து கொடுத்துருங்கன்னு ரகுராம் அதிரடியாக சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதோட முடியுது.